Hi friends, welcome back to our channel. எல்லோரும் எப்படி இருக்கீங்க? நான் ரொம்ப நல்லா இருக்கேன். இந்த வீடியோ பார்த்தீங்கன்னா இந்த மந்த் நான் செக்கப் போன அன்றைக்கி எடுத்த வீடியோ. எல்லா மந்த்தும் மூணாவதாக வர செவ்வாய்க்கிழமை பார்த்தீங்கன்னா செக்கப் இருக்கும். நர்ஸ் வந்து கால் பண்ணி இன்ஃபார்ம் பண்ணுவாங்க. இருந்தாலும் நம்ம ஒரு முறை கால் பண்ணி கன்ஃபார்ம் பண்ணிக்கணும். ஸோ இந்த மந்த் வந்து மூணாவது செவ்வாய்க்கிழமை வந்து நான் செக்கப் போக போகிறேன். எப்பவும் போல் பார்த்தீங்கன்னா அம்மா வந்து முன்னாடி நாள் நைட்டே வந்துட்டாங்க. செக்கப் டே அன்றைக்கி அம்மா கூட இருந்தாங்கன்னா ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்கும். வீட்டு வேலை எல்லாமே அவங்களே பார்த்துக்குவாங்க. முக்கியமாக டுட்டு பையனை வந்து டேக் கேர் பண்ணிக்குவாங்க. ஸோ நான் மட்டும் ரெடி ஆகிட்டு ஹாஸ்பிட்டல் போயிட்டு வந்தால் போதும். இன்றைக்கி வந்து குளுக்கோஸ் டெஸ்ட் இருக்குது. ஸோ குளுக்கோஸ் வந்து குடிச்சிட்டு போகணும். இது வந்து தேர்ட் டெஸ்ட்டு. ஆல்ரெடி 2 டைம் வந்து எடுத்தாச்சு. இதுதான் வந்து லாஸ்ட்டு. இன்றைக்கி மார்னிங் பிரேக்ஃபாஸ்ட்டுக்கு வந்து அம்மா கிட்ட தக்காளி சாதம் வந்து செய்ய சொல்லியிருந்தேன். எதுக்காகன்னு பார்த்தீங்கன்னா டிஃபன் வந்து அந்த அளவுக்கு நான் சாப்பிட மாட்டேன். இட்லியாக இருந்தால் ஒரு 2 மேலே சாப்பிடவே முடியாது. ஸோ ஆஃப்டர்நூன் வர்றதுக்குள்ளே ரொம்ப பசி எடுத்துக்கும். ஸோ தக்காளி சாதம் வந்து செய்ய சொல்லியிருந்தேன். ரைஸ்னும் போது நான் கொஞ்சம் ஃபில்லிங்காக சாப்பிட்டுட்டு போவேன். வீட்டிலேருந்தே பார்த்தீங்கன்னா புதினா துவையல் வந்து செஞ்சு கொண்டு வந்திருந்தாங்க. ஸோ ரெண்டுமே வச்சு சாப்பிட்டாச்சு. இன்றைக்கும் பார்த்தீங்கன்னா டுட்டு பையன் என் கூடவே எழுந்துட்டான். ஸோ அவனுக்கு ப்ரஷ் பண்ணிவிட்டு லைட்டாக ஃப்ரெஷ் ஆக்கிட்டு பால் வந்து கொடுக்கல, டைரெக்டாக வந்து பிரேக்ஃபாஸ்ட் வந்து கொடுத்துட்டேன். அவனுடைய பிளேட்லேருந்தே அவனுக்கு எடுத்து ஊட்டி விட்டேன். ஓரளவுக்கு அவன் சாப்பிட்டுட்டான். ஸோ நான் ஆஃப்டர்நூன் வர வரைக்கும் ஒரு டைம் வந்து பால் குடித்தானா போதும். ஆஃப்டர்நூன் வந்து நான் வந்து சாப்பாடு ஊட்டிக்குவேன். எப்போவுமே மார்னிங் எழுந்த உடனே பார்த்தீங்கன்னா தைராய்டு டேப்லெட் வந்து போட்டுருவேன். தைராய்டு டேப்லெட் போட்டதுக்கப்புறம் 2 ஹவர்ஸ் வந்து கேப் விடணும். எதுவுமே வந்து சாப்பிடக்கூடாது. டீ, காஃபி, பால் எதுவும் குடிக்கக்கூடாது. தண்ணி மட்டும் குடிச்சிக்கலாம். ஸோ மார்னிங் 6 o'clock போல் நான் வந்து தைராய்டு டேப்லெட் வந்து போட்டிருந்தேன். அதுக்கப்புறம் ஒரு 8:30க்கு மேலே தான் வந்து நான் பிரேக்ஃபாஸ்ட் வந்து சாப்பிட்ருந்தேன். சாப்பிட்டு முடிச்சுட்டு கரெக்டாக ஹாஃப் அன் ஹவர் கேப் விட்டதுக்கப்புறம் குளுக்கோஸ் வந்து குடிக்கணும்னு சொல்லியிருந்தாங்க. சாப்பிட்டு முடிக்கும்போது பார்த்தீங்கன்னா 8:50 ஆகிடுச்சு. அதாவது 8:50 ஆகிடுச்சு. அதுக்கப்புறம் 9:20க்கு தான் வந்து நான் குளுக்கோஸ் குடிக்கணும். ஸோ அந்த ஹாஃப் அன் ஹவர் கேப்பில் என்ன பண்ணேன்னு பார்த்தீங்கன்னா நான் ரெடி ஆகிட்டு ஹாஸ்பிட்டலுக்கு தேவையான திங்ஸ் எல்லாத்தையுமே வந்து நான் எடுத்து வச்சுட்டேன். எப்பவும் போல தான் இப்போ நான் சாப்பிட்ற தைராய்டு டேப்லெட் வந்து எடுத்து வச்சுருந்தேன். அப்புறம் தடுப்பூசி அட்டை, நோட் வந்து எடுத்து வச்சுருந்தேன். லாஸ்ட் மந்த் செக்கப் போயிருந்தப்ப பார்த்தீங்கன்னா 2 விஷயம் வந்து பண்ணிட்டு வர சொல்லியிருந்தாங்க. ஒன்று வந்து growth scan. So scan report வந்து எடுத்து வச்சுட்டேன். அதுக்கப்புறம் கரெக்டாக வரும்போது அதுக்கு ஒரு 2 டேஸ் முன்னாடி வந்து தைராய்டு டெஸ்ட் எடுத்துகிட்டு வர சொல்லியிருந்தாங்க. ரிப்போர்ட் பார்த்திங்கன்னா ஹஸ்பண்ட் கிட்டே இருக்குது. சரி போகும்போது வாங்கிக்கலாம்னு சொல்லிட்டு பழைய 2 ரிப்போர்ட் வந்து எடுத்து வச்சுக்கிட்டேன். ஸோ கம்பேர் பண்ணி பார்க்குறதுக்கு உங்களுக்கு ஈஸியாக இருக்கும் அப்படின்னு சொல்லிட்டு. அதுக்கப்புறம் வாட்டர் பாட்டில் எல்லாமே வந்து எடுத்து வச்சுட்டேன். ஹாஸ்பிட்டலுக்கு தேவையான எல்லா திங்ஸுமே பார்த்திங்கன்னா ஒரே கவரில் தான் வச்சுருப்பேன். இருந்தாலும் கிளம்புற அன்றைக்கி மார்னிங் வந்து எல்லாமே கரெக்டாக இருக்கான்னு சொல்லிட்டு ஒரு முறை கிராஸ் செக் வந்து நான் பண்ணிக்குவேன். இதெல்லாம் பண்ணி முடிக்கும் போது பார்த்திங்கன்னா ஆல்மோஸ்ட் 9:20 கிட்ட ஆயிடுச்சு. இப்போது நான் வந்து குளுக்கோஸ் குடிச்சேன்னா கரெக்டாக 2 ஹவர்ஸ்க்கு அப்புறம் பிளட் சாம்பிள் கொடுக்கறதுக்கு வந்து கரெக்டாக இருக்கும். 9:20 போல் பார்த்தீங்கன்னா நான் குளுக்கோஸ் வந்து குடிச்சிருந்தேன். எப்பவும் போல் தான் 75 கிராம்ஸில் குளுக்கோஸ் பேக்கெட் வந்து கொடுத்து அனுப்பியிருந்தாங்க. அதை வந்து 300 ml வாட்டரில் வந்து போட்டு நல்லா வந்து மிக்ஸ் பண்ணிவிட்டு குடிக்கணும். 5 to 10 minutes வரைக்கும் கூட டைம் எடுத்து கம்ப்ளீட்டாக குடிச்சிடலாம். பட் வாமிட் எடுக்காமல் பார்த்துடணும். இவ்வளோ கஷ்டப்பட்டு குடிக்கிறோம், வாமிட் எடுத்துட்டோம்னா இந்த மந்த் வந்து பிளட் சாம்பிள் எடுக்க மாட்டாங்க. ஸோ வேஸ்ட் ஆகிடும். நான் வந்து 2 டைமாக பிரித்து ஒரு 5 மினிட்ஸ் கேப் விட்டு வந்து நான் குடிச்சிக்கிட்டேன். எதுக்காக வீட்லேயே குளுக்கோஸ் குடிச்சிட்டு போகிறேன்னு சொல்லி லாஸ்ட் வீடியோவில் நான் சொல்லியிருப்பேன். எங்கள் வீட்டிலேருந்து ஹாஸ்பிட்டல் பார்த்தீங்கன்னா ஆல்மோஸ்ட் 15 கிலோமீட்டர்ஸ் வந்து இருக்குது. இங்கேருந்து நாங்கள் ட்ராவல் பண்ணி போகிறதுக்குள்ளேயே பார்த்தீங்கன்னா 10:30 பக்கம் ஆகிடும். அதுக்கப்புறமா குளுக்கோஸ் குடிச்சிட்டு 2 ஹவர்ஸ் கேப் விட்டுட்டு நம்ம பிளட் சாம்பிள் கொடுக்குறதுக்கு 12:30 ஆகிடும். ஸோ ரொம்ப லேட் ஆகிடும்னு சொல்லிட்டு இப்போ நெக்ஸ்ட் மந்த் நம்ம குளுக்கோஸ் குடிக்கிறோன்னா முன்னாடி மாதமே பார்த்தீங்கன்னா அங்கே இருக்கிற சார் வந்து கொடுத்து அனுப்பிடுவார். ஸோ நம்ம வீட்லேயே சாப்பிட்டுட்டு கேப் விட்டு அதுக்கப்புறமா குடிச்சிட்டு நல்லா ரிலாக்ஸ் பண்ணிவிட்டு போனோன்னா பிளட் சாம்பிள் கொடுக்கறதுக்கு கரெக்டாக இருக்கும். ஸோ அதுக்காக தான் நான் வீட்லேயே குடிக்கிறேன். கிளம்பும்போது டுட்டு பையன் அழாமல் பாய் சொல்லி அனுப்பி வச்சான். போகும்போது ஹஸ்பண்ட் கிட்ட தைராய்டு ரிப்போர்ட் வாங்கிட்டு கிளம்பிட்டோம். ஹாஸ்பிட்டல் ரீச் ஆகும்போது டைம் என்னன்னு பார்த்தீங்கன்னா 10 o'clock தான். கொஞ்சம் சீக்கிரமாகவே வந்து போயிட்டோம். ஃபஸ்ட்டு ஓபி போட்டுட்டு பிபி, வெயிட், வயிறு எல்லாத்தையுமே செக் பண்ணிவிட்டு பிளட்டு கொடுக்க வந்து போயிட்டேன். ஒரு 40 மினிட்ஸ் வெயிட் பண்ணிவிட்டு ஒரு 11:20 போல் பிளட் கொடுத்தேன். உடனே ரிப்போர்ட் வந்து கொடுத்துட்டாங்க. டாக்டர் கிட்ட வந்து காட்டிட்டு கிளம்பிட்டோம். எல்லாமே வந்து நார்மலாக இருக்குது. வீட்டுக்கு வரும்போது பார்த்தீங்கன்னா அம்மா வந்து லஞ்ச் எல்லாமே செஞ்சு வச்சுட்டாங்க. சாப்பாடு செஞ்சுட்டு முருங்கைக்கீரை வந்து கடைஞ்சிருந்தாங்க. கேரட் பீன்ஸ் தேங்காய் போட்டு பொரியல் பண்ணிவிட்டு அவரைக்காய் பொரியல் பண்ணிவிட்டு ரசம் வந்து பண்ணியிருந்தாங்க. ஸோ நல்லா சாப்பிட்டுட்டு ரெஸ்ட் எடுத்தோம். ஈவினிங் போல் பார்த்தீங்கன்னா அப்பா அம்மா இங்கே பக்கத்தில் இருக்க தீர்த்தகிரி முருகர் கோவிலுக்கு போகணும்னு சொல்லிட்டு இருந்தாங்க. அன்றைக்கி வேறு செவ்வாய்க்கிழமை, அதுவும் இல்லாமல் இப்போ தான் அது கட்டியிருக்காங்க. ஸோ ரொம்ப ஸ்பெஷலாக இருக்குது, போகணும்னு சொல்லி சொன்னாங்க. போகும்போது டுட்டு பையனையும் பார்த்தீங்கன்னா கூட்டிகிட்டு போனாங்க. ஆல்ரெடி மாமனார் மாமியார் கூடவும் டுட்டு பையன் வந்து போயிருந்தான். கும்பாபிஷேகம் முடிச்ச ஒரு 2 டேஸ்க்கு அப்புறம் வந்து மாமனார் மாமியார் வந்து வந்திருந்தாங்க. ஸோ அப்போ வந்து அவங்க கூட போயிட்டு வந்திருந்தான். ஸோ இப்போ இவங்க போகும்போது இவங்க கூடவும் நான் வந்து அனுப்பி விட்டுருந்தேன். அப்பா அம்மாவுக்கு டீ போட்டு கொடுத்தேன். குடிச்சிட்டு டுட்டு பையனை கூட்டிகிட்டு கோவிலுக்கு வந்து கிளம்பிட்டாங்க. நானும் வந்து எனக்கு டீ எடுத்துக்கிட்டு வெளியில் வந்து கொஞ்ச நேரம் உட்காந்து ரிலாக்ஸ் பண்ணிகிட்டு இருந்தேன். இன்றைக்கி ஹாஸ்பிட்டலில் என்ன சொன்னாங்கன்னு பார்த்தீங்கன்னா எனக்கு பிளட்டு, வாட்டர் எல்லாமே வந்து கரெக்டாக இருக்குது. இருந்தாலும் டெலிவரி வந்து எங்கே பார்க்க போகிறீங்கன்ற மாதிரி கேட்டிருந்தாங்க. எதுக்காக அப்படின்னு பார்த்தீங்கன்னா எனக்கு வந்து ப்ரெக்னன்சி டைமில் வந்து தைராய்டு இருக்குது. இப்போ வந்து அது கண்ட்ரோலுக்கு வந்துடுச்சு. இருந்தாலும் டெலிவரி வரைக்கும் டேப்லெட் வந்து கண்டினியூ பண்ண சொல்லியிருக்காங்க. அதுக்கப்புறம் ஸ்கேன் ரிப்போர்ட்டில் பார்த்தீங்கன்னா, அதாவது க்ரோத் ஸ்கேனில் பேபிக்கு வந்து கார்டு அரௌண்ட் the நெக்குன்னு சொல்லியிருக்காங்க. அதாவது சிங்கிள் டைம் வந்து கொடி சுற்றி இருக்குன்ற மாதிரி சொல்லியிருந்தாங்க. ஸோ அதனால் அடுக்கம்பாறை மெடிக்கல் காலேஜ்க்கு வந்து ரெஃபர் பண்ணியிருக்காங்க. அங்கே வந்து கொஞ்சம் நல்லா பார்ப்பாங்க, எல்லா ஃபெசிலிட்டியும் இருக்குது அப்படின்ற மாதிரி சொல்லியிருந்தாங்க. ஸோ அதுக்காக ஒரு ரெஃபரல் லெட்டரும் வந்து கொடுத்துருக்காங்க. நெக்ஸ்ட் வீக்கில் வந்து அங்கே போகணும். அங்கே போனதுக்கப்புறம் அவங்க என்ன அப்டேட் பண்ணுறாங்கன்றதை நான் சொல்கிறேன். இன்னும் 3 வீக்ஸில் பார்த்தீங்கன்னா டெலிவரி டேட்டு. ஸோ டேரெக்டாக நம்ம டெலிவரி எப்போ போயிட்டு அட்மிட் ஆக முடியாது. முன்னாடியே ஒரு முறை ஒரு ஜென்ரல் செக்கப் மாதிரி போக சொல்லியிருக்காங்க. அதுக்கப்புறம் அவங்க என்ன சொல்கிறாங்கன்னு சொல்லிட்டு அதுக்கேற்ற மாதிரி நம்ம ஃபாலோ பண்ணிக்கலாம் அப்படின்னு சொல்லியிருக்காங்க.
ஸோ எனக்கு வந்து டெலிவரி நாங்கள் எங்கே ஃபிக்ஸ் பண்ணியிருக்கோம்னு பார்த்தீங்கன்னா வெள்ளூர் பக்கத்தில் இருக்க அடுக்கம்பாறை மெடிக்கல் காலேஜ் தான். இந்த கிளிப்பிங்ஸ் எல்லாமே பார்த்தீங்கன்னா அப்பா அம்மா கோயிலுக்கு போயிருந்தாங்க இல்லையா, அப்போ வந்து நிறைய வீடியோஸ் வந்து எடுத்து கொண்டு வந்திருந்தாங்க. அதெல்லாம் வந்து நான் அட்டாச் பண்ணியிருக்கேன். நாங்கள் இருக்க இடத்துலேருந்து இந்த தீர்த்தகிரி கோவில் பார்த்திங்கன்னா வெறும் 4-4 கிலோமீட்டர் தான், ரொம்ப பக்கமாக தான் இருக்குது. நாங்கள் வெள்ளூர் போகும்போதெல்லாம் நிறைய பார்த்துருக்கோம் அந்த சிலை வந்து கட்டும்போது. இருந்தாலும் இப்போ வந்து எங்களால் போக முடியல. என்ன ரீசன் பார்த்தீங்கன்னா இப்போ வந்து நான் ப்ரெக்னெண்ட்டாக இருக்கேன். ஸோ நானும் ஹஸ்பண்டும் பார்த்தீங்கன்னா மலை வந்து ஏறக்கூடாது அப்படின்னு சொல்லிட்டாங்க. அதனால பக்கத்துலேயே இருந்தால் கூட எங்களால் போக முடியல. சரி எங்களால் தான் போக முடியல, குட்டி பையனாவது போயிட்டு பார்த்துட்டு வரட்டும்னு சொல்லி நான் அப்பா அம்மா கூட வந்து அனுப்பியிருந்தேன். இந்த 1 வீக்லேயே பார்த்தீங்கன்னா இவர் 2 டைம் போய் பார்த்துட்டு வந்துட்டார். அதுக்கப்புறம் டுட்டு பையனுக்கு ஒரு சில டாய்ஸ்லாம் வாங்கி கொடுத்து கூட்டிகிட்டு வந்திருந்தாங்க. இந்த மீன் பொம்மை, டக் பொம்மை இதெல்லாம் வந்து ரொம்ப ஆர்வமாக விளையாடிட்டு இருந்தான். கீ கொடுக்கும்போது அந்த டக்கு பார்த்திங்கன்னா ரொம்ப க்யூட்டாக ஓடிச்சு. அதே மாதிரி மீனும் பின்னாடி ஒரு ரோப் கொடுத்துருக்காங்க, அது இழுத்து விடும்போது லைட் எரிஞ்சிட்டே வந்து ஓடிச்சு. ஸோ இதெல்லாம் அவனுக்கு ரொம்ப எக்ஸைட்டிங்காக இருந்தது. அதுக்கப்புறம் 90s கிட்ஸோட ஃபேவரட் இந்த பாட்டு பாடோல அந்த ஃபோன் வந்து வாங்கி கொடுத்து கூட்டிகிட்டு வந்திருந்தாங்க. என்னதான் இருந்தாலும் இது எல்லாமே ஒரு 2-3 டேஸ்க்கு தான். அதுக்கப்புறம் எப்பவும் போல் கிச்சன் வெசல்ஸ் வச்சு தான் அவன் விளையாட போகிறான். இருந்தாலும் ஒரு ஆசைக்காக வாங்கி கொடுத்து கூட்டிகிட்டு வந்திருந்தாங்க. இந்த மந்த்துக்கான செக்கப் அப்டேட் வந்து இதுதான். இன்னும் 3 வீக்ஸ் தான் இருக்குது. அதுக்குள்ளே பார்த்தீங்கன்னா குட்டி வந்து பிறந்துடுவாங்க. இப்போ தான் ப்ரெக்னென்சி வந்து பாசிட்டிவ் வந்த மாதிரி இருக்குது. அதுக்குள்ளே பார்த்தீங்கன்னா டெலிவரி டேட்டே வந்துடுச்சு. நெக்ஸ்ட் வீக் அடுக்கம்பாறை ஹாஸ்பிட்டலுக்கு போனதுக்கப்புறம் அவங்க என்ன சொல்கிறாங்கன்றத நான் சீக்கிரமாகவே வந்து அப்டேட் பண்ணுறேன். டெலிவரியை நினைக்கும் போது கொஞ்சம் பயமாக தான் இருக்குது. இருந்தாலும் இன்னொரு குட்டி வந்து வரப்போகிறாங்கன்னு நினைக்கும் போது ரொம்ப ஹாப்பியாக இருக்குது. வீடியோ பார்க்குற எல்லாருமே ப்ளீஸ் சப்ஸ்கிரைப். Thanks for வாட்சிங்.